இன்றைக்கி அமாவாசை, அப்புறம் கல்யாண நாள், ரெண்டுக்கும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணலான்னு நாங்கள் இன்றைக்கி வனப்பேச்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். வனப்பேச்சி அம்மன் கோயில் வந்து தாணிப்பாறையில் இருக்குது. தாணிப்பாறைனா மகாலிங்க மலை, சுந்தர மகாலிங்க மலை அடிவாரத்தில் ஒரு மாந்தோப்புக்குள்ளே தான் இருக்கிறாங்க அந்த அம்மன். அம்மன் அப்படின்னா சிலையெல்லாம் இருக்காது, மாமரம் தான்.
இந்தா இருக்கு எறும்பு.
ஒரு ஃபுல்லாக மாந்தோப்பு தான்.
போன வட்டம் வந்து எறும்பு பொடியோட வந்துட்டோம்.
அந்த மாந்தோப்பில் தான் அந்த அம்மன் இருக்காங்க. அந்த அம்மன் வந்து எங்களோட பாட்டி தான், முன்னோர்கள். அதனால் அவங்கள நாங்கள் வந்து அமாவாசை அமாவாசைக்கு கும்பிடுவோம்.
சுந்தர மாசம் முடிஞ்சிருச்சு.
ஃபுல்லாக எறும்பு, சூக எறும்பு தான். போன மாதம் வந்தப்பயே நல்லா எறும்பு கடித்ததுனால இந்த வட்டம் வரும்போதேவும் எறும்பு பொடி வாங்கிட்டு வந்து போட்டு விட்டுட்டோம்.
பேப்பர் அங்கிட்டு எடுத்து போடுறேன். போட்ட பெட்டி வாங்க. அப்படித்தான் போன வட்டம் கிடா வெட்ட.
அது போட்டு பத்து நிமிஷம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் தான் போய் நாங்கள் பூஜையே ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். நாங்களும் எங்கள் கொழுந்தனாரும் என் தங்கச்சி பையன் குட்டி பையன் மூணு பேரும் போனோம். அவங்க மூணு பேர், நாங்கள் ரெண்டு பேர், அஞ்சு பேர் போனோம். அங்கே போயிட்டு அப்புறம் தாணிப்பாறையில் வந்து தியானலிங்கம் சிவன் கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம். இது போன வட்டம் ஒரு வீடியோலேயே நான் போட்டிருந்திருக்கேன். அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு நேராக அதில் உட்காந்து நம்ம தியானம் பண்ணலாம். அமைதியாக இருக்கும், நல்லாயிருக்கும், வேண்டுனது நிறைவேறும். மேலே கீழே வந்து தியானம், மேலே வந்து லிங்கம். அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு சுற்றி நிறையா கோயில் இருக்குது. சிலைகள்லாம் அழகழகாக இருந்துச்சு. எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தியும் கும்பிட்டு போடா தம்பி, உனக்கு நல்லா படிப்பு வரும் அப்படின்னு சொல்லி அவனை சொல்லி சாமி கும்பிட்டுட்டு அவன் போய் நல்லா காலை தொட்டு கும்பிட்டு வா தம்பி அப்படி சொன்னோடனே காலை தொட்டு கும்பிட்டுட்டு எங்களுக்கெல்லாம் எடுத்து விபூதி எடுத்துகிட்டு வந்து பூசி விட்டான். அப்புறம் அங்கேயே வந்து தக்காளி சாதம் கோயிலே கொடுத்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டோம். அதையே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த கோயிலுக்கு டைம் இருந்தால் இந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா போயிட்டு வாங்க. யார் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு போயிருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வண்டியிலே போயிட்டு வந்தாச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
அடி வெள்ளத்தை.
பிள்ளைங்க தான் ஸ்கூல் போயிட்டாங்க, அதுதான் வருத்தம்.